அரக்கோணத்தில் முதல் முறையாக விசுவல் கம்யூனிகேஷன் பாடப்பிரிவினை கொண்டு வந்துள்ளதாக VS Isaac கல்விக் குழுமத்தின் சேர்மனும் பிரதம பேராயருமான VS Isaac ஐயா பேட்டி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மஞ்சம்பாடியில் இயங்கி வரும் VS Isaac கல்வி குழுமத்தில் கடந்த கல்வியாண்டில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் BCom general, BCom corporate secretaryship, BCA, BSc வேதியியல், BSc கணினி அறிவியல் ஆகிய 5 பாடப்பிரிவுகளை கொண்டு தொடங்கப்பட்டது. கடந்த கல்வி ஆண்டில் நடைபெற்ற செமஸ்டர் தேர்வில் மாணவர்கள் 90% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் இந்த கல்வி ஆண்டில் BA Tamil, BA ஆங்கிலம், BA வரலாறு, BSc விசுவல் கம்யூனிகேஷன், BSc கணிதம் ஆகிய 5 பாடப்பிரிவுகள் புதியதாக கொண்டு வரப்பட்டு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து VS Isaac கல்வி குழுமத்தின் சேர்மனும் பிரதம பேராயருமான VS Isaac ஐயா செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடந்த கல்வி ஆண்டில் அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்களை கொண்டு தொடங்கப்பட்டு நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த கல்வி ஆண்டில் மேலும் 5 பிரிவினை கொண்டு வந்துள்ளோம். குறிப்பாக BSc விசுவல் கம்யூனிகேஷன் பாடப்பிரிவு இந்த சுற்று வட்டாரத்தில் வேறு எந்த கல்லூரியிலும் கிடையாது. இது மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். மேலும் காற்றோட்டம் நிறைந்த கல்லூரி வளாகம், பேருந்து வசதி, ஸ்மார்ட் வகுப்பறைகள், அனைத்து வசதிகளை கொண்டு ஆய்வகங்கள் உள்ளது. எனவே அரக்கோணம், நெமிலி, சோளிங்கர், பேரம்பாக்கம், கடம்பத்தூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதியில் உள்ள மாணவர்கள் இக்கல்லூரியில் சேர்ந்து பயனடைய கேட்டுக்கொண்டார்.
அடுத்த மஞ்சம்பாடி கிராமம் ஆட்டுப்பாக்கம் எல்லையில் doctor VS Isaac arts and science கல்லூரி, இருபாலர் கல்லூரி கடந்த ஆண்டு தமிழக அரசு அங்கீகாரம் பெற்று ஆரம்பிக்கப்பட்டது. முதல் பருவத் தேர்வில் 90% மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றனர். தற்போது இரண்டாம் பருவத் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற கல்வியாண்டில், அதாவது ஜூன் மாதம் முதல் மே மாதம் வரை வருகின்ற கல்வியாண்டிற்கு மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த ஆண்டில் BA Tamil, BA English, BA chemistry, BA history, BSc visual communication, BSc mathematics இந்த 5 பாடப்பிரிவுகள் இந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக அரக்கோணம் பகுதியிலுள்ள இளைஞர்களுக்கு, படித்த பிள்ளைகளுக்கு இப்படிப்புகள் மிகவும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. விசுவல் கம்யூனிகேஷன் என்ற படிப்பு சுற்று வட்டாரத்தில் எங்கும் இல்லாத நிலையில் மாணவர்களுடைய கல்வித்தரனை திறமையும் திறனையும் உயர்த்தவும் இப்பாடப்பிரிவுகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மாணவர்கள், பெற்றோர்கள் இக்கல்லூரியில் 10 பாடப்பிரிவுகள் இக்கல்வியாண்டு முதல் செயல்படும். அதற்கான மாணவர் சேர்க்கை திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகிறது. ஆகினால் இந்த படிப்புகளை படிக்கின்ற மாணவர்கள் வருங்காலங்களிலே BCom general, BCom corporate secretaryship, BCA, BSc chemistry, BSc computer science போன்ற பாடங்களும் நடைபெறுகிறது. இதற்கான அட்மிஷனும் நடைபெறுகிறது. இந்த படிப்புகள் படிப்பதினால் வங்கியில் வேலைக்கு போகலாம். IAS, IPS, IFS போன்ற தேர்வுகளை எழுதி, ரயில்வே தேர்வுகளை எழுதி, டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை எழுதி மத்திய மாநில அரசுகளின் அரசு பணிகள் சேர்வதற்கு மிகவும் பொருத்தமான படிப்பை கொண்டு வந்திருக்கிறோம். ஆகினால் arakkonam, நெமிலி, சோளிங்கர், காஞ்சிபுரம், கடம்பத்தூர், பேரம்பாக்கம், தக்கோலம் உள்ளடை சேர்ந்து படிக்கலாம். குறிப்பாக சிறப்பான நூலகங்கள், சிறப்பான கெமிஸ்ட்ரி ஆய்வுக்கூடம், விசுவல் கம்யூனிகேஷன் 5 லட்சத்திற்கும் மேலான உபகரணங்களை வாங்கி இப்பகுதியில் இல்லாத அளவுக்கு போட்டோஷாப் மற்றும் கம்யூனிகேஷன் அறைகள் கட்டப்பட்டு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற இருக்கிறது. ஆகினால் தகுதி வாய்ந்த இந்த படிப்புகளில் மாணவர்கள் சேர்ந்து உயர்கல்வி பெற்று வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப.